வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, முருகனுடைய ஒரு பாட்டு. காவடி சிந்துன்னு ஒரு ராகத்தில் ஒரு பாட்டு வரும், காவடி சிந்து. அந்த ராகத்தில் என்னென்ன பாட்டு இருக்குன்னு பாருங்கள். கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், யூடியூப்பில் போடுங்க. அதே மாதிரி நாதஸ்வரம், மேலதாளம், ஆட்டம் பாட்டம், இதையெல்லாம் கலை சம்பந்தமான விஷயத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு நல்ல மேடை கிடைக்கப் போகுது என் அன்பான Kumba Rasi நேயர்களே. யார் யாரோ வாய்ப்பு தரேன்னு சொல்லி ஏமாத்திருப்பான், யார் யாரோ உன்னை பெரியாள் ஆக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திருப்பான், இங்கே போ அங்கே போ, சந்தை போய்ப்பாரு இந்த போய்ப்பாருன்னு எதையாவது சொல்லி ஏமாத்திருப்பான். யார் என்ன சொல்லி ஏமாத்துனாங்களோ தெரியாது, அது கடந்த காலம். நீங்க கடுமையாக எடுத்த முயற்சிகளுக்கு இந்த காலத்தில் நல்ல பலன் கிடைக்கும். அறுவடை செய்யக்கூடிய நேரம். Kumba Rasi உறவுகளே, இந்த துலா மாசத்திலே உங்களுக்கு நல்ல அறுவடை கிடைக்க போகுது. நீங்க கடந்த காலத்தில் பண்ண புண்ணியம், கடந்த காலத்தில் செஞ்ச நல்ல விஷயங்கள், யாருக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க, யாருக்கு கெட்டது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க, நம்மளால ஒரு விஷயம் கெட்டதா வந்துடக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க, உங்க சங்கடத்தை பொறுத்திருப்பீங்க. இப்படியெல்லாம் பொறுத்த உங்களுக்கு இந்த காலம், இந்த மாசம் உங்க மனசை லேசாக்கக்கூடிய மாசம். கடவுள் உங்களோடு பேசக்கூடிய மாசம், இயற்கை உங்களோடு பேசக்கூடிய மாசம். எப்படி தெரியுமா? ரொம்ப சிம்பிளா சொல்றேன். எப்போ கடவுள் நம்மள்கிட்ட பேசுவார் தெரியுமா? எனக்கு எதுவுமே வேணாண்டா அப்படின்னும் போது பேசுவார். நீ எதை கொடுக்குறியோ குடுடா, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் தேவையில்லடா. நானும் எவ்வளோதோ கேட்டு பார்த்துட்டேன், என் அப்ளிகேஷன் எல்லாம் கிழிச்சு போடப்பட்டாச்சு. நானும் எழுதுன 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 எழுதி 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 உனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். மனுஷன்தான் கேட்கல, கடவுளே நீ கூட கேட்கலையே, நீ கூட கேட்கலையே, அதில் கூட எனக்கு வருத்தம் தான் கடவுளே உன் மேலே. ஆனாலும் உன் மேலே எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? எல்லாரும் உன்னை வேலை வாங்கியிருக்காங்க, நான் உன்னை கூட நான் வேலை வாங்க வைக்கல பாரு, எனக்காக நீ ஊழியம் பண்ணலை பாரு, அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு இருமாப்போட கடவுளை பாருங்க. இந்த மாசத்துல எப்படி பார்க்கணும்? இருமாப்போட பாருங்க.
கடவுள் உங்கள்கிட்ட பேசுவார். யாரோ ஒருத்தவங்க மூலமாக உங்கள் திறமைக்கு மருந்து கிடைக்கும், அதனால் விருந்து கிடைக்கும், அதனால் விருது கிடைக்கும். சும்மா வார்த்தைக்கு பேசலை. நான் எதுக்கு எடுத்தவொன்னு சொன்னேன், காவடி சிந்து போட்ட ஆடணும், ஆடாதவங்களும் ஆடணும். ஒரு ஆட்டத்தை நம்மளால் இப்போ போட வேண்டிய நேரம். நம்ம வரமாட்டோம், போக மாட்டோம், நடக்காது, கிடைக்காதுன்னு யார் யாரோ சொல்லியிருப்பாங்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு முன்னாடி துரிநீரை பூசிக்கிட்டு சலங்கையை கட்டிக்கிட்டு ஆட வேண்டிய காலம். அதுவும் எப்படி எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி இப்போ நம்ம திறமையை தான் காட்ட போகிறோம். இது நம்ம ஜெயிக்கிறோமா தோக்கிறோமாங்கிறதெல்லாம் வேலை கிடையாது. வாய்ப்பு என்ன வந்தாலும் பயன்படுத்துங்க Kumba Rasi அன்பர்களே. இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகளே, துன்பத்தை பார்க்கக்கூடிய பிள்ளைகளே, துன்பத்தில் துவளக்கூடிய பிள்ளைகளே, நீங்கள் இப்போ வாய்ப்பை தவற விடக்கூடாது. கங்கணம் கட்டிக்கிட்டு இறங்குங்க, களத்தில் இறங்குங்க. வெள்ளம், புயல், தண்ணி எதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். நீங்கள் எதில் பெரிய ஆள், எதில் கிங் மேக்கர், எதில் நீங்கள் பெரிய ஆள் கண்டுபிடிங்க, அதை வெளிப்படுத்துங்க இந்த மாதம். இதுதான் உங்களுடைய பெரிய பலம். உங்களுடைய கான்டாக்டை வளர்த்துக்குங்க. உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொண்டு வாங்க. தைரியமாக சில பேர்கிட்ட வார்த்தையை விட்டு கேளுங்க, எனக்கு இது வேணுங்கன்னு கேளுங்க, எனக்கு இதை செய்யுங்கன்னு சொல்லுங்க, எனக்கு தகுதி, என்கிட்ட இந்த தகுதி இருக்கு, எனக்கு இதை பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஆனால் அதையே அன்போடு கேளுங்க. நான் தைரியங்கிற பேரில் அசைச்சு கேட்க வேண்டாம். உங்கள் அன்பு. அதே நேரத்தில் இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் என்ன, பணிவுங்கன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து அவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். அந்த நம்பிக்கையோட கேளுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல யோகம் ஏற்படும், உங்களுக்கு சில விருதுகளே கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஆரம்பம். இந்த துலா மாசத்துல சனி உச்சம் பெற்ற வீட்டுக்கு சூரியன் உள்ள வந்திருக்காரு. அப்ப என்ன ஆகும்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இறுக பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இது இறுக பிடிக்கும் போது தான் நம்ம வெளியில வர ஆரம்பிப்போம். இந்த காலகட்டம் தான் நம்ம வெளியில வரத்துக்கான நல்ல நேரம். இந்த நேரத்தில் மற்ற யாரை பற்றி சிந்திக்கக்கூடாது, நமக்கு கடந்த தோல்விகளை பற்றி சிந்திக்கக்கூடாது, இந்த மாசத்துல கடந்த வருத்தங்களை பற்றி சிந்திக்கக்கூடாது, கடந்த மனிதர்கள் செஞ்ச பாவத்தை பற்றி சிந்திக்கக்கூடாது. இந்த மாசத்துல நீங்கள் எதை பற்றி சிந்திக்கணும்னா, நான் இந்த மாதம் விடுபட்டு வெளியில வரணும், இது எனக்கு ஒரு படியாக முன்னேறணுங்கிற எண்ணம் மட்டும்தான். ஏன்னா தோல்வியோ வருத்தங்களோ கடந்த காலத்தை பற்றி சிந்திக்கும் போது இன்னும் கவலைக்குள்ளே தான் போவோம், நமக்கான கதவுகளே திறக்காது.
இது கதவை திறக்கணும், நாம திறக்கணும், இன்னொருத்தவங்க திறக்கிறத விட. அப்போ நம்மக்கிட்ட ஒரு திறமை இருக்கும். வெளிநாடு வேலையா, உள்நாட்டில் வேலையா, என்னோட விளம்பரத்தை நான் எப்படி மேற்கொள்றது, எனக்குள்ள திறமை, ஹார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க்கு நம்ம அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டம். ஒரு ரூபாயிலையும் நம்பாதீங்க இந்த மாதத்தில், ஒரு ரூபாயிலையும் நம்பாதீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்கள் திறமை தான் உங்களுக்கு சோறு போட போகுது, உங்கள் திறமை தான் உங்களை உயர்த்த போகுது. இதை தான் சூரிய பகவான் கொடுக்க போகிறார். இதை தான் உங்களுக்கு செவ்வாய் வந்து 11வது, அதாவது 10வது வீட்டுக்கு வரார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10வது வீட்டுக்கு வரார், சொந்த வீட்டுக்கு வரார். இந்த செவ்வாய் 10க்கு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை சில மாற்றத்தை ஏற்படுத்த போகிற, உங்கள் நரம்பு ரத்தம் சூடு ஏறி இது மாதிரி நான் செய்ய போகிறேன்னு இறங்க போகிறீங்க, சௌகரியமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு சுக்கிரன் சப்போர்ட், சுக்கிரன் அனுகூலமாகிறார். 9வது வீட்டில் சுக்கிரன் டிராவல், 8 9 டிராவல் ஆகும்போது 9க்கு வரும்போது இந்த கும்பராசிக்காரவங்க மனசில் ஏகாந்தமான சந்தோஷம். இப்போ கணக்கச்சிதமாக நீங்கள் கணக்கு போடலாம். அதனால் இந்த மாதத்தில் எதையும் தள்ளி வைக்காதீங்க, எதையும் ஹோல்டில் வைக்காதீங்க, எதுவும் கண்டு பயப்படாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு கும்பராசிக்காரர்கள் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்களோ, எந்த பிஸ்னஸில் இருக்கீங்களோ, அது சம்பந்தமாக இன்னொருத்தவங்களை உங்கள் சிந்தனைகளை புகுத்துங்க. அவன் கேட்க மாட்டான், ஆனாலும் அவனை எழுப்பி விட்டு புகுத்துங்க. ஒரு விடிவு காலம் புழக்கட்டும். விடிவு காலம்லாம் எப்படி பிறந்தது, சுதந்திரம் எப்படி கிடைச்சிது, இந்திய இலங்கை ஆங்கிலேயன்ட்டேருந்து சுதந்திரத்தை வாங்கணும் வாங்கணுன்றாங்க, எப்படி கடந்தது? 100 பேர் ஆங்கிலேயனுக்கு அடைக்கலமாக இருந்தான், ஆங்கிலேயனுக்கு சப்போர்ட் பண்ணான். அதில் 50 பேர் வெளியில் கிளம்புனான், எங்களுக்கு சுதந்திரம் வேணும்னு நினச்சான். அந்த 100 பேரே சுதந்திரம் வர விடாமல் தடுத்தான். ஆங்கிலேயன் தடுத்தானோ இல்லையோ, இருந்த 100 பேர் தடுத்தான். எப்படி இப்படி தான் இருக்கிறவனே நம்மளை வாழ விட மாட்டான். நாம் வீடு கொண்டு வெளியில் எழுந்தா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். என் அன்பான கும்பராசி நேயர்களே, தவற விடாதீங்க. இந்த மாசம் துலா மாசம் உங்க மனசுல ஒரு வைராக்கியம் பிறக்கும், உங்களுக்கு ஒரு எழுச்சி மிக மாசம். அதனால உங்க திறமை வெளிப்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க. தெய்வ பலம் இருக்கு. இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. திங்கக்கிழமையில சிவனை வழிபாடு பண்ணுங்க. அன்னாபிஷேகத்தன்னைக்கு சிவனை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயில் பக்கத்தில் எங்கே இருந்தாலும் அந்த சிவன் கோயிலில் நீங்கள் தயவு செய்து திங்கக்கிழமையில் அட்டன் ஆயிடுங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் அன்னாபிஷேகத்தில் சிவாலயத்தில் போய் பாருங்க. பார்க்கவே முடியல சுவாமினா யூடியூப்ல பாருங்க, லைவ் ஏதோ ஒன்று ஓடும் பாருங்க, இருக்கவே இருக்கு யூடியூப்.
கும்பராசிக்காரர்களே, இந்த கம்யூனிகேஷன் உங்களை கனெக்ட் பண்ண போகுது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பிளானிங் சக்ஸஸ் ஆக போகுது. இன்டர்நெட் உலகம் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போகுது. இன்டர்நெட் மூலமாக நீங்கள் ஒரு உலகார்ந்த சாதனையை படைக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்பட போகுது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். கும்பத்தின் துன்பம் விலகிறது.